செங்கத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு செங்கம் அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் மகரிஷி மனோகரன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் அமைதி ஊர்வலமாக நடந்து வந்து செங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணா அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எங்கிருந்து பாரு ரெட்டையில கூப்பிட்ட சொல்லிட்டாங்க ஃபோன் பண்ணி.
போடணா.
செல்வம் அங்க பாரு, செல்வம் அப்படி பாரு. Okay okay.
சண்டை போட சரவணோட இல்லை. எங்கிருந்து பாரு ரெட்டையில
செல்வம் போட்டார். சரி இரு, நான் கொஞ்ச நேரம்
என்ன
கொஞ்ச நேரம் பத்து நானே ஃபோன் பண்ணுறேன்.
அது எண்ணூறு லட்சம் கூப்பிட்ட சொல்லிட்டாங்க ஃபோன் பண்ணி.